Hi friends, welcome to cook with S G channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் சட்னி எப்படி செய்ய போகிறதுங்கிறத. பீட்ரூட் சட்னி செய்யறதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், நான் நாலு பீட்ரூட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு எட்டு மிளகா, கருவேப்பிலைய கொஞ்சம் நிறையா, புளி பெரிய நெல்லிக்காய் சைஸில், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பில், மல்லி வந்து ஒரு பத்து விதைக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து இன்றைக்கி நான் கீரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அடுப்பற்ற வச்சு வானல் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கடலப்பருப்பு ஆட் பண்ண போகிறோம். எண்ணெய் நம்மளுக்கு நல்லா சூடாயிருச்சு. அடு இப்போ வந்து நம்ம கடலப்பருப்பை மட்டும் போட்டு கொஞ்சம் வணக்கிக்கலாம்.
கொஞ்சம் வணக்கலாம்.
அடுத்து வந்து நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து அடுத்து வரமல்லி நான் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்திருக்கு. அடுத்து வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை, பச்சை மிளகா. அடுத்து வந்து நம்ம பீட்ரூட் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இன்னைக்கு நாலு பேர்த்துக்கு சமைக்கிறதுக்காக பீட்ரூட் சட்னிக்காக நாலு பீட்ரூட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளுக்கு வந்து பீட்ரூட் நல்லா வணங்கி வரணும். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வணங்கி வந்திருக்கு. இது கூடயே நம்ம வந்து இப்போ தேங்காய் புளி ஆட் பண்ணி அதையும் கொஞ்சம் வணக்கிக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி, தேங்காய் வந்து நான் கீரி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கா மூடிக்கு மேலே.
போதும்.
இப்போ வந்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வணங்கி வந்தாச்சு. அடுத்து உப்பு ஆட் பண்ண போகிறோம். நான் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன், பத்தலைன்னா அப்புறம் நீங்கள் வேணால் ரெண்டாவது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஆற வச்சு பீட்ரூட்டாக சட்னியை அரைச்சிட்டு வர போகிறேன். இது நம்மளுக்கு ஆறிடுச்சு. அடுத்து நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்ற போகிறோம்.